கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, வார்த்தை வல்லமை உள்ளது. என் வார்த்தை அக்கினியைப் போலும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டி போலும் இருக்கிறதல்லவோ. எரேமியா 23:29. மாஸ்கோவில் ஒரு மாபெரும் கலையரங்கம் இருந்தது. அதில் சிலுவையில் இயேசு என்ற நாடகம் அரங்கேறியது. அதில் அலெக்சாண்டர் என்ற மிக பிரசித்தி பெற்ற காமெடி நடிகன் நடித்தானாம். அவன் தெய்வத்தை நிந்தனை கூறி நடிப்பதில் சிறந்தவன். கடவுளை தூஷிப்பதும் நையாண்டி செய்வதும் அவனுக்கு கை வந்த கலை. அவன் ஒரு நாத்திகனாக இருந்தான். அத்தகைய ஒருவர் இயேசு படத்தில் எப்படி நடிப்பார்? இப்படி ஒரு கேள்வி மக்களுக்குள் எழுந்தது. இயேசுவை பரிகசிக்கும் ஒரு பெரிய கூட்டம் நாடகத்தை பார்க்க அலைமோதியது. அலெக்சாண்டர் எப்படி இயேசுவை தூசிக்கிறான் என்று பார்ப்பதற்காக முதல் காட்சி ஆரம்பமானது. ஆலயத்தின் பரிசுத்த ஸ்தலம், பலிபீடம், இன்னும் சிலுவை காட்சி, இதெல்லாம் வைக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது காட்சி, பகல் காட்சிகளில் கிறிஸ்துவை கிண்டல் பண்ணி மக்களை குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கும் அலெக்சாண்டர் எப்படி இந்த காட்சியில் நடிப்பார்? ஜனங்கள் மிகவும் ஆர்வத்தோடு காத்திருந்தனர். அலெக்சாண்டர் நீண்ட பாதிரி அங்கியோடு பெரிய பைபிளை தூக்கி சுமந்தவாறு மௌனமாக நடந்து வந்தார். பைபிளை எடுத்து இயேசுவின் மலை பிரசங்கத்திலிருந்து சில வசனங்களை வாசித்தார். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். உங்கள் வெளிச்சம் மற்றவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று வாசிக்க ஆரம்பித்தார். திடீரென்று அவர் அந்த அங்கியை கழற்றி எறிந்தார். பலிபீடத்தின் சிலுவையை பரிகாசமாக பார்த்தார். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போதே திடீரென்று திமிர்வாதம் பிடித்தவனைப் போல கைகள் கால்கள் அசைக்க ஆட்ட முடியாத நிலையில் நின்றானாம். உடனே திரும்பவும் அந்த அதிகாரம் முழுவதையும் பக்தியோடு படித்து முடித்தான். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள் என்ற வார்த்தை அவனை தொட்டது. ஆனால் பார்வையாளர்களாய் அநேக நாத்திக ஆதரவாளர்கள் விழித்து நின்று கொண்டே இருந்தனர். வேத வாக்கியங்களை பிழையில்லாமல் உயிர் ததும்ப அழகாக வாசிப்பதை பார்த்து திகைத்து போனார்கள்.
அவரை மேடையிலிருந்து கூட்டத்திற்குள் வந்து விடும்படி அவசரப்பட்டு கூப்பிட்டார்கள், ஏசினார்கள், அவனை அவமானமாக பேசினார்கள். ஆனால் அலெக்சாண்ட்ரோ, பிதாவே, உமது ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று சத்தமிட்டு கத்தி கூறினாராம். சிலுவையில் மனம் மாறிய திருடனைப் போல உணர்ச்சியோடு உரத்த குரலில் சொன்னான். நிந்திக்க வந்தவன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சிந்திக்க ஆரம்பித்தான். ஆவியானவர் அவனை தொட்டார். பரிசுத்த ஆவியால் நிறைந்திருந்தான். அவன் கண்களில் பிரகாசம் தெரிந்தது. மக்கள் கூட்டமெல்லாம் திகைத்து நின்றது. திரை விழுந்தது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, வேத வசனம் அக்கினியைப் போலும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டி போலும் இருக்கிறது என்று பார்க்கிறோம். நமது வாழ்வில் பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு வரலாம். இந்த புதிய மாதத்திற்குள் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதத்தின் காரியங்களை நான் எப்படி செய்வேன், இத்தனை பெரிய பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பேன் என்று நாம் கலங்கி கொண்டவர்களாய் இருக்கலாம். ஆனால் நாம் வேதத்தை வாசிக்கும்போது அந்த வார்த்தை வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. நமது வாழ்க்கையில் நாத்திகனை போன்று கிறிஸ்துவை நிந்திக்கத்தக்கதாய் காரியங்கள் நம்மிடம் காணப்படலாம், நம்மை சுற்றிலும். ஆனால் நாம் வேத வசனத்தை ஆவியோடும் உண்மையோடும் கருத்தோடும் கவனத்தோடும் நாம் வாசித்து நமக்கென்று அதை ஆக்கி கொள்ளும்போது எல்லாவித பிரச்சனைகளையும் மாற்றி ஆண்டவர் நமக்கு ஜெயம் கொடுக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவரது வார்த்தை ஒருபோதும் குறைந்து போகாது. அது ஒரு வல்லமை உள்ள வார்த்தையாய் காணப்படுகிறது. அந்த வார்த்தையை அனுதினமும் நாம் உட்கொள்வோம். நமது சரீரத்திலும் ஆன்மீக வாழ்க்கையிலும் புது பலன் அடைந்தவர்களாய் இந்த புதிய மாதத்திற்குள் நாம் பிரவேசிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே புதிய மாதத்திற்குள் அடி எடுத்து வைக்க கிருபை செய்தீர். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் உமது கண்ணின் மணியைப் போல எங்களை பாதுகாத்துக்கொள்ளும். நாங்களும் ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தை வாசிக்கவும் அதில் உள்ள வார்த்தைகளை எங்களுடையதாய் மாற்றிக்கொள்ளவும் கிருபை தாரும் அப்பா. அந்த வார்த்தைகள் வல்லமை உள்ளது என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர் ஏசப்பா. வேதத்தில் அநேக பக்தர்களுடைய வாழ்க்கையிலையும் உமது வேத வசனங்களை கொண்டு அநேக காரியங்களை செய்திருக்கிறீர் ஏசப்பா. அதே போல் எங்களது வாழ்விலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண்பதற்கு கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.